கிறிஸ்துவுக்குள் பிரியமான தேவ ஜனமே, மீண்டும் ஒரு விஷயம் உங்களை சந்திக்கிறதுல மிக மகிழ்ச்சி அடைகிறேன். நம் தேவனை துதித்து ஆராதிக்கலாமா? ஹல்லேலூயா. கர்த்தாவே உம்மை நம்பினவர் வெட்கமடைவதில்லை, உமக்காக காத்திருப்போர் சோர்ந்து போவதில்லை. கர்த்தாவே உம்மை நம்பினவர் வெட்கமடைவதில்லை, உமக்காக காத்திருப்போர் சோர்ந்து போவதில்லை. வல்லவரே, செயல்களில் வல்லவரே, சொல்வதிலும் செய்வதிலும் முரண்பாடற்றவரே. வல்லவரே, செயல்களில் வல்லவரே, சொல்வதிலும் செய்வதிலும் முரண்பாடற்றவரே. மிகுவேல் இஸ்ரவேல் என் நம்பிக்கையானவரே, நம்பிடும் யாவருக்கும் நீர் அரணாயிருப்பவரே. மிகுவேல் இஸ்ரவேல் என் நம்பிக்கையானவரே, நம்பிடும் யாவருக்கும் நீர் அரணாயிருப்பவரே. நடக்குமா நடக்காதா என சோர்ந்து போயிருந்தேன், ஒரு அற்புதம் நடக்காதா என ஏங்கி போயிருந்தேன். எனக்கு நடக்குமா நடக்காதா என சோர்ந்து போயிருந்தேன், ஒரு அற்புதம் நடக்காதா என ஏங்கி போயிருந்தேன். நான் நினைத்திடா வேளையில் அற்புதம் செய்தீரே, யாரும் நினைத்திடா வழியிலும் அற்புதம் செய்தீரே. நல்லவரே, செயல்களில் வல்லவரே, சொல்வதிலும் செய்வதிலும் முரண்பாடற்றவரே. நல்லவரே, செயல்களில் வல்லவரே, சொல்வதிலும் செய்வதிலும் முரண்பாடற்றவரே. மிகுவேல் இஸ்ரவேல் என் நம்பிக்கையானவரே, நம்பிடும் யாவருக்கும் நீர் அரணாயிருப்பவரே. மிகுவேல் இஸ்ரவேல் என் நம்பிக்கையானவரே, நம்பிடும் யாவருக்கும் நீர் அரணாயிருப்பவரே. பழித்திட வந்தோரை லட்சை மூடினதே, என்னை அழித்திட வந்தோரை நிந்தை மூடினதே. பழித்திட வந்தோரை லட்சை மூடினதே, அழித்திட வந்தோரை நிந்தை மூடினதே. காண்போரே வியத்திட உயர்த்தி வைத்தீரே. அட இவள்தானா என்றென்னும் அளவில் வைத்தீரே. காண்போரே உயர்த்தி வைத்தீரே. அட இவள்தானா என்றென்னும் அளவில் வைத்தீரே. காண்போரே வியத்திட உயர்த்தி வைத்தீரே. அட இவள்தானா என்றென்னும் அளவில். இன்னொரு பேசுறேன். காண்போரே வியத்திட உயர்த்தி வைத்தீரே. அட இவள்தானா என்றென்னும் அளவில் வைத்தீரே. மிகுவேல் இஸ்ரவேல் என் நம்பிக்கையானவரே, நம்பிடும் யாவருக்கும் நீர் அரணாயிருப்பவரே. மிகுவேல் இஸ்ரவேல் என் நம்பிக்கையானவரே, நம்பிடும் யாவருக்கும் நீர் அரணாயிருப்பவரே. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. நல்ல அருமையான பாடல். காண்போரே வியத்திட, எப்படி வியந்து பார்க்க வைக்கிற அப்படின்னு நீங்க கர்த்தரிடத்துல கர்த்தருடைய செயல்களை உற்று பார்த்தீங்கன்னா ஆஹ் உங்களுக்கு தெரியும் எந்த அளவுக்கு கர்த்தர் வியப்பா பார்க்க வைப்பாரு அப்படின்னு சொல்லி. ஹல்லேலூயா. அவர் ரொம்ப நல்ல தகப்பன், அவர் நல்ல தெய்வமாய் இருக்கிறார். அவர் நம்மளுக்கு போதுமான தேவனாய் இருக்கிறார். அவர் நமக்கு போதுமான தெய்வம். இந்த நாளில கூட உங்களோடு சில வார்த்தைகளை ஆவியானவர் ஆஹ் பேசும்படியா உணர்த்தின சில வார்த்தைகளை உங்களோடு நான் பகிர்ந்துக்கிறேன். சில காரியங்கள் நான் இதுக்காக நான் அமர்ந்திருக்கும் பொழுது சில காரியங்களை ஆவியானவர் என்னுடைய கண்களுக்கு தெளிவுபடுத்தி காட்டின சில வார்த்தைகள் உங்களோடு நான் பேச விரும்புகிறேன். ஒருவேளை திரும்ப திரும்ப இப்படிப்பட்டதான ஒரு வார்த்தைகள் ஆஹ் தேவனுடைய ஆஹ் வார்த்தைகள் என் என்னிலிருந்து ஆஹ் புறப்பட்டு கொண்டு இருக்கிறது. ஆஹ் சில கேட்டாங்க, ஏன் திருப்பி ஒரே மாதிரி ரொட்டீனா ஒரே மாதிரியான காரியங்கள் அப்படின்னு சொல்லிட்டு கூட இல்ல, கர்த்தர் என்ன பேச வைக்கிறாரோ அதை நாம் பேசும் பொழுது ஏதோ ஒரு இருதயத்திற்கு அது ஏற்ற வார்த்தைகளாய் போய் முடிகிறதா இருக்கிறது. அது அவங்களுடைய இருதயத்தை உயிர்ப்பிக்கிறதா இருக்கிறது. அப்படி கூட இன்னைக்கும் தெரிந்தெடுத்த வார்த்தைகள் ஞானிகளை வெட்கப்படுத்தும்படி தேவன் பைத்தியமானவைகளையும் கர்த்தர் தெரிந்தெடுத்திருக்கிறார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. எப்படி இப்படி வியப்படைய வியப்படைகிற அளவுக்கு ஒரு ஒரு உயர்வு கிடைச்சிருக்கு அப்படின்னு கேட்டா அது நம்மளுடைய செயல்களோ நம்மளுடைய ஞானமோ அல்ல, அது தேவனுடைய ஞானம், அது தேவ செயல். ஹல்லேலூயா. தேவ செயல் இல்லாம ஒரு மனுஷனை வியப்பாய் நின்று பார்க்கிற அளவுக்கு கர்த்தர் செயல் அதுல ஈடு, அவருடைய தலையீடு இல்லாம இந்த எந்த மனுஷனாலும் ஆஹ் வியப்ப பார்க்கிற அளவுக்கு. நான் சொல்றது இன்றைக்கு நிறைய பேரு உயர்ந்து இருக்கிறாங்க, உயர்ந்த ஸ்தானங்களில் இருக்கிறாங்க. நான் சொல்வது அவங்களை அல்ல, வியப்பாய் பார்க்கறது நான் சொல்வது அவங்களை அல்ல, ஒன்றத்துக்குமே உதவாம இவ யூஸ்லெஸ், இவ வேஸ்ட்டு, இவளுக்கு ஒரு அறிவு இல்லை, இவ முட்டாளு, இவ ஒரு இவளுக்கு இவளால இந்த குடும்பத்துக்கு எந்த விதமான ஒரு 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 இதுவுமே இல்லை அப்படின்னு சொல்ற அளவு ஒதுக்கப்பட்ட சூழ்நிலையில இருக்கிறவங்க ஒரு உயர்வுக்குள்ள வரும் பொழுதுதான் அவங்கள பார்த்து தான் நம்ம வியப்பா பார்க்க முடியும். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அப்படிப்பட்ட உயர்வை தான் கர்த்தர் இன்னைக்கு நம்மளை தேர்ந்தெடுத்து செய்துகிட்டு இருக்கிறார், நமக்கு செய்துகிட்டு இருக்கிறார். பாருங்க, நான் சில வார்த்தைகளை நான் காலையில படிக்கும் பொழுது மத்தேயு ரெண்டாவது அதிகாரத்துல இப்படிப்பட்ட ஒரு வார்த்தை இருக்குது. மத்தேயு ரெண்டாவது அதிகாரம் ஆஹ் பதினோராவது வசனத்தை வாசிக்கலாம். அவர்கள் அந்த வீட்டுக்குள் பிரவேசித்து பிள்ளையையும் அந்த தாயாகிய மரியாளையும் கண்டு சாஷ்டாங்கமாய் விழுந்து அதை பணிந்து கொண்டார்கள்னு சொல்லி போட்டிருக்கு. யாரு அப்படின்னு கேட்டீங்கன்னா, இது எல்லாத்துக்குமே தெரிந்தது. சாஸ்திரிகள் யாரை பணிந்துகிட்டாங்க அப்படின்னு கேட்டா கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவ. இந்த சாஸ்திரிகள் வந்து ஏரோது ராஜாவின் இடத்துல பேசினது, நட்சத்திர வழி காட்டினது, இதெல்லாம் உங்களுக்கு தெளிவா தெரியும். நான் பேச வந்தது சாஸ்திரிகள் எத்தனை பேர் வந்தாங்கன்னு கிடையாது, ஏரோது ராஜா கிட்ட பேசுனாங்களா இல்லையான்றதை பத்திலாம் இல்லை. நான் பேச எடுத்த சாப்டர் என்ன, நாள்ல கர்த்தர் ஆவியானவர் பேச எடுத்த சாப்டர் என்னன்னு கேட்டீங்கன்னா, இந்த பதினோராவது வசனத்துல அவர்கள் அந்த வீட்டுக்குள் பிரவேசித்து பிள்ளையும் அதன் தாயையும் தாயையும் மரியாளை கண்டு சாஷ்டாங்கமாய் விழுந்து பணிந்து கொண்டார்கள் அப்படின்னு சொல்லியிருக்கு. பாருங்க, இயேசுவை விழுந்து பணிந்து கொண்டார்கள்னு சொல்லி அங்க இல்ல, அங்க குறிப்பிட்ட ஒரு வசனம் எனக்கு கண்களில தெரிந்தது, ஆவியானவர் வெளிப்படுத்தினது, மரியாளையும் பிள்ளையும் மரியாளையும் கண்டு பணிந்து கொண்டார்கள் அப்படின்னு சொல்லி எழுதியிருக்கு. இந்த சாஸ்திரிகள் யாருன்னு அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா ஞானிகள், அவர்கள் தான் ஞானிகள். அவர்கள் வந்து சில அது மட்டும் இல்லாம கணிக்கிறது, கணிப்பு, நட்சத்திரங்களை கணிக்கிறது, இந்த மாதிரி காரியங்கள்லாம் செய்கிறது வந்து இந்த ஞானிகள், இந்த சாஸ்திரிகள் அப்படின்னு சொல்லி எழுத எழுதப்பட்டிருக்கு. இப்ப இந்த சாஸ்திரிகள் யாருன்னு, பெரும்பாலும் இந்த சாஸ்திரிகள் யாருன்னு கேட்டா ஞானிகள், அவங்க நல்ல ஞானவான் அப்படின்னு சொல்லி எழுதப்பட்டிருக்கு. இப்ப இந்த ஞானிகளுக்கே உரித்தான ஒரு ஞானம் இல்லாத ஒரு நபர்களை தான் நான் இப்ப உங்களுக்கு அறிமுகப்படுத்த போறேன். பாருங்க, இந்த சாஸ்திரிகள் மரியாளை பணிந்து கொண்டார்கள். இயேசுவை பணிந்தது மட்டும் அல்லாம மரியாளையும் பணிந்து கொண்டார்கள்னு சொல்லி எழுதியிருக்கு. அதே நம்ம லூக்கா ரெண்டாவது அதிகாரத்தை எடுத்து நம்ம வாசித்து பார்த்தோம்னா, லூக்கா ரெண்டாவது அதிகாரம் சாஸ்திரிகள் வந்து பணி பணிந்து கொண்டாங்க தான். லூக்கா ரெண்டாவது அதிகாரம் எட்டாவது வசனத்தை நம்ம எடுத்து வாசித்தோம்னா, அப்பொழுது அந்த நாட்டிலே மேய்ப்பர்கள் வயல்வெளியிலே தங்கி ராத்திரியிலே தங்கள் மந்தையை காத்து கொண்டிருந்தார்கள். இதுவும் எல்லாத்துக்கும் தெரிந்த ஒரு வசனம் தான். அங்க சாஸ்திரிகள் வந்து பணிந்து கொண்டது எல்லாத்துக்கும் தெரியும். இங்க மந்தை மேய்ப்பர்களுக்கு தூதனே வந்து வெளிப்படுத்தி சொன்ன வார்த்தைகளும் தெரியும். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. பாருங்க, அப்ப நம்ம அதுல இருந்து நம்ம வாசிக்க பார்த்தோம்னா எட்டாவதுல இருந்து நம்ம அந்த வேளையில கர்த்தருடைய தூதன் வந்து நின்று அவரை மகிமைப்படுத்தினாங்க. அவர் அவ அவருடைய மகிமை அவர்களை சுற்றிலும் பிரகாசித்து அவர்கள் மிகவும் பயந்தார்கள். சுற்றிலும் பிரகாசிக்குது மகிமை. இப்ப உலக ரட்சகர் உங்களுக்காக தாவீதின் ஊரிலே பிறந்தது பிறந்திருக்கிறார். பிள்ளையை துணியிலே முன்னிலையிலே சுத்தி வைக்கப்பட்டிருப்பதை காண்பீர்கள்னு சொல்லி சொல்லியிருக்கு. இதுல என்ன சிஸ்டர் பெரிய விசேஷம் இருக்குது, அதை தானே அவங்க செய்தாருங்க அப்படின்னு. இல்ல, சாஸ்திரிகள் செய்தத இந்த மெய்ப்பர்கள் செய்யல, சாஸ்திரிகள் செய்யாததை இந்த மெய்ப்பர்கள் செய்தார்கள் அப்படின்னு சொல்லி தான் நான் சொல்ல வந்திருக்கிறேன். பாருங்க, அப்படியே நீங்க கீழே பாத்தீங்கன்னா தெரியும், இருபதாவது வசனத்துல மெய்ப்பர்களும் ஆஹ் அதுக்கு முன்னாடி உம் இந்த சாஸ்திரிகள் வந்து மூன்று அந்த பொற்க இதெல்லாம் கொடுத்தது எல்லாத்தையும் மரியாள் சிந்திக்கல, மரியாள் யோசித்து பார்க்கல. ஆனா இந்த மெய்ப்பர்கள் வந்து தேவ தூதன் சொன்னதை மரியாள் சிந்தித்து கொண்டிருந்தாள்னு சொல்லி அந்த இருபதாவது வசனத்துல இருக்கும். இங்க பாருங்க, பதினேழாவது வசனத்துல பிள்ளையை கண்டார்கள்னு சொல்லி பத்தொன்பது பதினாறாவது வசனத்துல இருக்கு. பதினேழாவதுல கண்டு அந்த பிள்ளையை குறித்து தங்களுக்கு சொல்லப்பட்ட சங்கதியை பிரசித்தம் பண்ணினார்கள்னு சொல்லி எழுதியிருக்கு. ஹல்லேலூயா. என்னன்னு கேட்டீங்கன்னா, சாஸ்திரிகள் பணிந்து கொண்டார்கள். யாரை பணிந்துகிட்டாங்கன்னு கேட்டா இயேசுவையும் மரியாளையும் பணிந்து கொண்டார்கள். ஆனா இந்த மேய்ப்பர்கள் போய் முன்னணையிலே பிள்ளை இருக்கிறதை கண்டு கண்டது மட்டும் இல்லாம இந்த பிள்ளையை குறித்து பிரசித்தம் பண்ணினார்கள் அப்படின்னு சொல்லி எழுதியிருக்கு. ஞானிகள் யாருன்னு கேட்டா, அந்த சாஸ்திரிகள் யாருன்னு கேட்டா ஞானிகள். அவங்க அவங்க நல்ல ஞானவான், நல்ல நல்ல அவங்க அறிவுல தேறினவர்கள். அவங்க அவங்க அறிவுல தேறினவர்களா இருக்கிறாங்க, ஞானிகளா இருக்கிறாங்க. அவங்களால செய்ய முடியாதத இந்த மெய்ப்பர்கள் பண்ணியிருக்காங்க. அதுதான் என்னன்னு கேட்டீங்கன்னா, இங்க கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் அந்த பிள்ளை பிறந்திருக்கிறதை குறித்து வந்து பார்த்துட்டு பிரசித்தம் பண்ணுகிறாங்க. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அதே போலதாங்க தேவனை பற்றி சொல்லுகிறதுலையும் தேவ ராஜ்யத்தின் சுவிசேஷத்தை சொல்லுகிறதுலையும் தேவ ஞானிகளையோ இல்ல நல்ல அறிவுல தேறினவர்களையோ தெரிந்து கொள்ளாம பேதைகளையும் பைத்தியமானவைகளையும் அவம் அவமாய் கிடக்கிறவர்களையும் கர்த்தர் தெரிந்தெடுத்திருக்கிறார். மேய்ப்பர்களை தெரிந்தெடுத்திருக்கிறார். மேய்ப்பர்கள்னா ஆடு மேய் மேய்க்கிறவங்க. அன்னைக்கு ரொம்ப இருக்கிறதுலயே அற்பமான ஒரு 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 வேலை என்னன்னு கேட்டீங்கன்னா ஆடு மேய்க்கிற வேலை தான். ரொம்ப அற்பமான வேலை. அந்த அற்பமான காரியத்தை செய்யற அந்த மேய்ப்பனை கர்த்தர் ராஜ்யத்தின் சுவிசேஷத்தை அறிவிக்கும்படியா கர்த்தர் தெரிந்தெடுத்திருக்கிறார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. நீங்களும் எதற்குமே உதவாது, யூஸ்லெஸ், முட்டாள், நான் எதுக்குமே உதவாது, என் அறிவு மங்கினது, ஏன் என்னுடைய மூளை ஒண்ணுத்துக்குமே உதவாம அப்படியே ஒரு இதுல இருக்கு அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்களா? அன்னைக்கு ஞானிய, அவர் அறிவாளிகளை, அந்த சாஸ்திரிகளை, அந்த சாஸ்திரிகளுக்கு உரிதான ஒரு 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 பார்வைய சாஸ்திரிகளை பார்க்க வைக்கல, மாறா மேய்ப்பர்களை பார்க்க வைக்கிறார் இயேசுப்பா. மேய்ப்பர்கள் கண்டு அவரை குறித்து பிரசித்தம் பண்ணினார்கள் என்று எழுதியிருக்கிறது. ஹல்லேலூயா. இதுதாங்க வியப்படைய செய்கிறது. மேய்ப்பர்கள் சொன்ன வார்த்தையை கேட்டாங்க. இருபதாவது வசனத்துல நீங்க பாத்தீங்கன்னா, மரியாளோ தன் சிந்தையை இருதயத்தில வைத்து அதை சிந்தித்து கொண்டிருந்தாள்னு சொல்லி எழுதியிருக்கு. இன்னைக்கு நீங்க ஒருவேளை புறக்கணிக்கப்பட்ட சூழ்நிலையில நீங்க நிக்கலாம். என் வாழ்க்கையில நான் ஒண்ணுத்துக்குமே உதவாதவன்னு சொல்லி நீங்க நிக்கலாம் அன்னைக்கு. ஆனா ஒரு நாள் வரும், தேவன் ஞானிகளை அல்ல உங்களை எடுக்க கர்த்தர் விருப்பப்படுறாரு. நீங்க எழும்புகிற ஒரு காலம் வரும் பொழுது நீங்க பேசுற வார்த்தைகள், தேவனை குறித்து பிரசித்த பண்ற அந்த காரியங்களை குறித்து சில இருதயத்திலே சிந்தித்து கொண்டிருப்பாங்க. இது இப்படி எப்படி எப்படி இந்த ஞானம் இல்லாதவனுக்கு சம்பவித்தது, இருதயத்திலே சிந்தித்து கொண்டிருப்பார்கள். பிரியமான தெய்வ ஜனமே, அங்க எரேமியாவை கர்த்தர் அழைக்கும் பொழுது எரேமியா சொல்றாரு, நீங்க ஒன்னாவது அதிகாரத்தை எடுத்து வாசித்து பாத்தீங்கன்னா தெரியும், நான் சிறு பிள்ளையா இருக்கிறேன் ஆண்டவரே, நான் சிறு பிள்ளை, என்னால முடியல ஆண்டவரே அப்படின்னு சொல்லி சொல்லும் பொழுது, நீ சிறு பிள்ளை என்று சொல்லாத, நான் கொடுக்கறத நீ புசி, நீ பேசுன்னு சொல்லிட்டு சொல்றாரு. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இன்னைக்கு அநேக இடங்களில பேச முடியாத சூழ்நிலையில நீங்க நிக்கிறீங்களா? நிறைய இடத்துல நான் பேசுகிறதுக்கான தைரியமும் இல்லை, அதற்கான சூழ்நிலைகளும் எனக்கு உருவாகல, அதற்கேற்ற ஞானமும் எனக்கு இல்லை, அநேகர் இடத்துல பேசுகிறதான ஞானம் எனக்கு இல்லைன்னு சொல்லி நீங்க நிற்கிறீங்களா?
இல்லைங்க. அந்த சாஸ்திரிகளுக்கு உரிய ஒரு அறிவை அந்த சாஸ்திரிகளுக்கு கர்த்தர் வெளிப்படுத்தலைங்க. ஞானமே இல்லாத மூடத்தனமா முட்டாளா உட்கார்ந்திருந்த அந்த மேய்ப்பனை தான் கர்த்தர் எடுத்து பயன்படுத்துறார். ஹல்லேலூயா. ஆடு மேய்க்கிறவர்களை எடுத்து கர்த்தர் பயன்படுத்துகிறார். இன்னைக்கு உங்களையும் என்னையும் பயன்படுத்துற ஒரு இடத்துலதான் கர்த்தர் அப்படிப்பட்ட ஒரு நோக்கத்தோட தான் உங்களை இன்னைக்கு கர்த்தர் எடுத்திருக்கிறார். நீங்க வேஸ்ட் ஆகுறதுக்காகவோ இல்ல வெறுமையா நிக்கிறதுக்காகவோ கர்த்தர் உங்களை எடுக்கலைங்க, உங்களை பயன்படுத்த எடுத்திருக்கிறார். நான் சிறுபுள்ள, நான் ஞானம் இல்லாதவ, நான் எனக்கு போதுமான ஞானம் இல்லை, எனக்கு போதுமான அறிவு இல்லைன்னு சொல்லி ஒதுங்கி நின்றாதீங்க. மனுஷங்க ஒதுக்கி ஓரமா வைக்கலாம், ஆனா தெய்வம் உங்களை தான் தேடி வந்திருக்கிறார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. மட்டும் இல்லாம ஒன்னு கொரிந்தியர்ல எழுதியிருக்கு, ஒன்னு கொரிந்தியர் இருபத்தி ஆறாவது வசனத்துல எழுதியிருக்கு, எப்படியெனில் சகோதரரே, நீங்கள் அழைக்கப்பட்ட அழைப்பை பாருங்கள். மாம்சத்தின்படி ஞானிகள் அநே-, அநேகர் இல்லை, வல்லவர்கள் அநேகர் இல்லை, பிரபுக்கள் அநேகர் இல்லை, ஞானிகளை வெட்கப்படுத்தும்படி இருபத்தி ஏழாவது வசனத்துல எழுதியிருக்கு, உ-, தேவன் உலகத்தில் பைத்தியமானவைகளை தெரிந்து கொண்டார், பலமுள்ளவைகளை வெட்கப்படுத்தும்படி தேவன் உலகத்தில் பலவீனமானவைகளை கர்த்தர் தெரிந்தெடுத்திருக்கிறார். நீங்க பலவீனமானவங்களா இருக்கிறீங்க, கர்த்தர் உங்களை தான் தெரிந்தெடுத்திருக்கிறார். இந்த ராஜ்யத்தின் சுவிசேஷத்திற்காக கர்த்தர் உங்களை தான் எடுத்திருக்கிறார். பரலோக கவர்மெண்ட்டுக்கு வேலை செய்யும்படி கர்த்தர் உங்களை தான் தெரிந்தெடுத்திருக்கிறார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. நான் உதவாதவன்னு சொல்லிட்டு சொல்லாதீங்க, கர்த்தர் இடத்துல நில்லுங்க. பவுல் எத்தனையோ முறை கேட்கிறாரு, ஆண்டவரே இந்த முள் எனக்குன்னு கொடுக்கப்பட்ட இந்த முள் என்னை விட்டு நீங்க கூடும் அப்படின்னு சொல்லி மூணு முறை என்னமோ கேட்கிறாருன்னு நினைக்கிறேன். ஆனா கர்த்தர் சொல்றாரு, உன் பலவீனத்திலே என் பலன் பூர்ணமாய் விளங்குவதாக. எந்த இடத்துல நீங்க பேசவோ எந்த காரியத்தை செய்ய பலன் இல்லை, ஞானம் இல்லைன்னு சொல்றீங்களோ அந்த காரியத்துல உங்களை பலப்படுத்தி உங்களை ஞானவானாய் மாற்ற கர்த்தர் ஒருவராலே கூடும். அவரிடத்துல உங்களை ஒப்புவீங்க. உங்களை அழைத்தது சும்மா இல்லைங்க. அழைத்த அழைப்பை பாருங்க, அவர் எல்லாவற்றையும் செய்ய வல்லவராய் இருக்கிறார். எல்லாவற்றையும் செய்ய வல்லவராய் இருக்கிறார். உங்களை தான் எடுத்து பயன்படுத்த போறார். உங்களுக்காக நானும் ஜெபிக்கட்டுமா? எங்களை அதிகமாய் நேசிக்கிற அன்பின் பரலோக தகப்பனே, இந்த அருமையான வேலைக்காக நன்றி செலுத்துகிற டாடி. எஸ், ஞானவான்களை வெட்கப்படுத்தும்படி பைத்தியமானவைகளை தெரிந்தெடுத்திருக்கிற தெய்வம் டாடி. சாஸ்திரிகளுக்கு உரிய அறிவு அங்க இல்லை, அப்படிப்பட்ட ஞானம் அங்க இல்லை. ஆனா இன்னைக்கு மேய்ப்பர்களுக்கு, ஆடுகளை மேய்க்கிறவர்களுக்கு, அற்பமா எண்ணப்பட்டவர்களுக்கு அந்த ஞானத்தை நீங்க கொடுத்தீங்க. உம்மை பற்றி பிரசித்தப்படுத்தினாங்க ஆண்டவரே, சொன்னாங்கப்பா. அப்படிப்பட்ட ஞானத்தை இன்றைக்கும் செபிக்கிற ஒவ்வொருவருக்குள்ள வைக்கும்படி செபிக்கிற டாடி. எந்த இடத்துல இவங்க முட்டாள், வேஸ்ட், உதவாதவங்க, ஞானம் இல்லாதவங்க, அறிவில்லாதவங்க அப்படின்னு சொல்லி ஒதுக்கப்பட்டு நிற்கிறாங்களோ, இவர்களை நீர் எடுத்து பயன்படுத்துவீராக. இந்த ராஜ்யத்தின் பணிக்காக இவர்களை எடுத்து பயன்படுத்துவீராக டாடி, பயன்படுத்துவீராக. இல்ல இந்த உலகத்துக்குரிய காரியங்களில ஞானமா எனக்கு செயல்பட முடியல, இந்த வேலைகளில ஞானமா செயல்பட முடியல, என்னுடைய வேலை காரியங்களில நான் ஞானமா செயல்பட முடியாம நான் திட்டு வாங்குறேன் அப்படிலாம் சொல்லி இருக்கிற நிறைய ஜனங்கள் இருக்கிறாங்க ஆண்டவரே. ஞானத்தை கொடுங்க ஆண்டவரே. அவர்கள் வேலைகளில நல்ல ப்ரமோஷன்கள் கிடைக்க கர்த்தர் கிருபை பாராட்டுவீராக. கரத்துல ஒப்பு கொடுக்கிறேன். நசரேயனாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் செபிக்கிறேன். ஜெபம் கேளும் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். கர்த்தர் உங்களை பயன்படுத்துவார், கவலைப்படாதீங்க. God bless you.